ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு முன்னாடி தமிழகமே இல்லை என்று பேசிக் கொண்டிருக்கின்றார். திமுக வந்த பிறகுதான் சூரியன் கிழக்குல உதிச்சதுங்கிறான், மேற்குல மறையுதுங்கிறான். திமுக என்கின்ற கட்சி வந்த பிறகுதான் நாம் எல்லாம் ஆடையெல்லாம் உடுத்தி நாகரிகமாக வாழுகின்றோம் என்கின்றோம். நம்முடைய மூதாதையர்கள் திமுக வருவதற்கு முன்பு எப்படி வாழ்ந்து கொண்டிருந்தார், எப்படிப்பட்ட கலாச்சாரமும் சரித்திரமும் ஒன்றிணையக்கூடிய ஒரு அற்புதமான தமிழ் மண்ணிலே மூதாதையர்கள் எப்படி வாழ்ந்து கொண்டிருந்தார். ஜாதிங்கிறது ஆங்கிலேயர்கள் கொண்டு வந்தாங்க, நம்முடைய மனதிலே கொண்டு வந்தது திமுக காரன். ஜாதியை வைத்து வைத்து அரசியல் பண்ணி, ஜாதியை வைத்து பிரித்து பிரித்து சூழ்ச்சி செய்து ஜாதி அரசியலை தமிழகத்திலே அறிமுகப்படுத்தி இன்னைக்கும் ஜாதி அரசியல் தமிழகத்திலே இருக்குதுன்னா அதற்கு காரணம் திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தாங்க ஐயா. இதையெல்லாம் உடைக்க வேண்டும் என்பது இந்த யாத்திரையினுடைய நோக்கம் ஐயா. இந்த பொய் அரசியல் செய்யறவங்க, ஏமாற்று அரசியல் செய்யறவங்க, இத்தனை காலமாக போலி வாக்குறுதிகளை கொடுத்து நம்மை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தை வேரோடு எடுக்க வேண்டும் என்பதற்காக என் மண் என் மக்கள் யாத்திரை நடந்து கொண்டிருக்கிறது. சகோதர சகோதரிகளை, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் ஒரு மிக முக்கியமான பாராளுமன்ற தேர்தல். ஒன்பது ஆண்டுகளாக ஆட்சியில் இருக்கக்கூடிய மோடி ஐயா பத்தாவது ஆண்டுல இன்னைக்கு அடியெடுத்து வைத்திருக்கின்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் மே மாசத்துல நீங்கள் அனைவரும் தீர்மானிக்க போறீங்க, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு மூன்றாவது முறையாக ஒரு வாய்ப்பு கொடுக்க வேண்டுமா என்பதை தீர்மானிக்கக்கூடிய சக்தி உங்க கையில் இருக்குதுங்க. இரண்டாயிரத்தி பதினான்குல இந்தியா என்று சொன்னால் ஊழல் என்று சொல்வார். இந்த ஊர்ல எல்லாருமே ஊழல் தான் பண்ணுவான். ஏன்னா அந்த அளவுக்கு ஊழல், பன்னிரண்டு லட்சம் கோடி காங்கிரஸ் ஆட்சி காலத்திலே ஊழல் மட்டுமே செய்தார். யூபிஏ ஒன்று அரசு, யூபிஏ இரண்டு அரசு, பத்தாண்டு காலத்துல பன்னிரண்டு லட்சம் கோடி ரூபாய். அலைக்காட்டிலிருந்து ஆரம்பித்து சுரங்கத்திலிருந்து தண்ணீரிலிருந்து காமன்வெல்த் விளையாட்டு போட்டியிலிருந்து இவர்கள் கை வைக்காத இடமே இல்லைங்கய்யா. ரெண்டாயிரத்தி பதினான்குல இந்தியர்கள் நாம் தலைகுனிந்து நின்று கொண்டிருந்தோம். நமக்கு ஊழல் செய்யக்கூடிய ஆட்சியாளர்கள் மட்டுமே கிடைத்திருக்கின்றார்கள். அதன் மூலமாக ஊழல் அளவுல இந்தியா என்று சொன்னால் ஊழல் நாடு என்கின்ற பெயர் மட்டும்தான் நமக்கு கிடைச்சதுங்க. இன்னைக்கு ஒன்பது ஆண்டு நம்முடைய பாரத பிரதமருடைய ஆட்சியை நீங்க மதிப்பீடு செய்தால் நிச்சயமா நீங்க சொல்லுவீங்க, பிரதமர் ஐயா ஒரு குண்டூசியை கூட திருடவில்லை என்பதை நீங்கள் சொல்லுவீங்க. அப்படிப்பட்ட அற்புதமான ஆட்சி நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கடந்த பத்தாண்டு காலமாக கொடுத்து கொண்டிருக்கின்றார். நாம் அனைவருமே இங்கே இணைந்திருப்பது ஓமலூரில் நின்று கொண்டிருக்கக்கூடிய காரணம், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல நடக்க இருக்கக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் மீண்டும் ஒரு முறை மோடி, ஒன்ஸ் மோர் மோடி, மூன்றாவது முறையாக மோடி. ஆனால் இந்த முறை இரண்டாயிரத்தி பதினான்குல இருநூத்தி எண்பத்தி மூன்று எம்பிக்களோடு வந்தோம். இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல முன்னூத்தி மூணு எம்பிக்களோடு வந்தோம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல நீங்க தான் முடிவு செய்ய போறீங்க. நானூறு எம்பியா நானூத்தி ஐம்பது எம்பியா என்பதை நீங்கள் முடிவு செய்ய போறீங்க. மோடி அவர்கள் தான் ஆட்சிக்கு வருவார்கள் என்பது உறுதி. அது சத்திய வார்த்தைங்க ஐயா. ஒரு சின்ன பாப்பாவை கூப்பிட்டு மேடையில் ஏத்தி மைக்கை கொடுத்து, பாப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் மோடி ஐயா ஜெயிப்பாருன்னா கண்டிப்பா மோடி தாத்தா தான் ஜெயிப்பாங்க. அந்த அளவுக்கு இந்தியா முழுவதுமே மோடி ஐயாவுடைய ஆட்சி வேண்டும், மூன்றாவது முறையாக பாரத பிரதமர் அவர்கள் ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதை மக்கள் முடிவு செய்திருக்கின்றார். தமிழகம் நாம தாங்க கடைசி இடத்துல இருக்கிறோம். நாம் முடிவு செய்ய வேண்டும். எல்லா மாநிலத்துக்காரனும் முடிவு செஞ்சுட்டான். கர்நாடகாக்காரன் இருபத்தி எட்டு எம்பியில இருபத்தி ஆறு கொடுக்கிறான். குஜராத்ல இருபத்தி ஆறுக்கு இருபத்தி ஆறு, டெல்லியில ஏழுக்கு ஏழு, ராஜஸ்தான்ல முழுசா. இந்தியாவிலே ஒன்பது மாநிலங்கள் மோடி அவர்களுக்கு முழுமையாக எம்பியை தர்றாங்க. மாநிலம் மொத்தமுமே மோடி. மத்திய பிரதேஷ் மொத்தமா, உத்தரப்பிரதேசல எண்பது தொகுதிகள் இருக்கு. இரண்டாயிரத்தி பதினான்குல எழுபத்தி ஒரு தொகுதி கொடுத்தாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அறுபத்தி மூன்று தொகுதி கொடுத்தாங்க. இந்த முறை நாமளும் பெருமையாக சொல்ல வேண்டும், முப்பத்தி ஒன்பதுக்கு முப்பத்தி ஒன்பது நாங்களும் கொடுத்தோம் மோடி அவர்களுக்கு. மோடி அவர்களுடைய ஆட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல நானூத்தி ஐம்பது எம்பிக்களோடு வந்து அமரும் பொழுது தமிழகத்திலிருந்து முப்பத்தி ஒன்பது எம்பிக்களை நாம் அளித்திருக்க வேண்டும் சகோதர சகோதரி. அந்த அளவுக்கு வேலை நடந்திருக்கிறது. திமுக ஆட்சி ஒரு தராசு தட்டிலையும் மோடி ஐயாவுடைய ஆட்சி ஒரு தராசு தட்டிலே வைத்து நீங்க பாருங்க. முப்பத்தி ஐந்து அமைச்சர்கள் இருக்கக்கூடிய திமுக ஆட்சி செய்யக்கூடிய அந்த சூழ்நிலையில பதினோரு அமைச்சர்கள் மீது ஊழல் வழக்கு நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. நீதிமன்றத்தில் ஐயா அண்ணாமலை புகார் சொன்னாரு, பாரதிய ஜனதாக்காரன் புகார் சொன்னாங்கிறது இல்லைங்க ஐயா. பதினோரு அமைச்சர்கள் மீது ஊழல் வழக்கு நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. பதினோரு அமைச்சர்கள் இல்லாம அமைச்சர் செந்தில் பாலாஜி புலால் சிறையில கம்பி எண்ணிட்டு இருக்கார். பொன்முடி அவர்கள் இன்னும் இருபத்தி ரெண்டு நாள்ல அவரும் சிறைக்கு போக போறார். அடுத்த மூன்று அமைச்சர்கள் K K S S R Ramachandran, நம்முடைய நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசு, மறுபடியும் பொன்முடி அவர்கள் இன்னொரு வழக்குல தீர்ப்பு தயாராகி கொண்டிருக்கிறது. ஏன்னா உச்ச நீதிமன்றத்துக்கு போய் உச்ச நீதிமன்ற திரும்ப நம்முடைய ஹைகோர்ட்டுக்கு அனுப்பிச்சிருக்கிறாங்க, உயர் நீதிமன்றத்துக்கு வேகமா தீர்ப்பு சொல்லுங்க. அந்த தீர்ப்பும் நியாயமாக வரும் என்கின்ற நம்பிக்கை நம்ம எல்லோருக்கும் இருக்கு. இவர்கள் எல்லோருமே வேறு வேறு ஆட்சி காலத்துல மக்களுடைய பணத்தை கொள்ளையடித்து சொத்து சேர்த்ததுக்காக வழக்குகள் நடந்து கொண்டிருக்கிறது. அதனாலதான் சமீப சமீபத்துல தமிழ்நாட்டினுடைய உயர் நீதிமன்றம் சொல்றாங்க, தமிழகத்திலே அரசியலை சுத்தப்படுத்த வேண்டும் என்றால் யார் மீதெல்லாம் ஊழல் வழக்கு இருக்கிறதோ ஜனவரி முப்பதாம் தேதிக்குள்ள லிஸ்ட் எங்க கிட்ட கொடுங்க, ஆறு மாதத்துக்குள்ள எல்லா கேஸையும் முடிப்போம். எந்த கட்சியில யாரு மீதெல்லாம் ஊழல் வழக்கு கணக்கெடுத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு நூத்தி இருபது தாண்டுது. நூத்தி இருபது பேர் இதற்கு முன்பு தமிழகத்துல எம்பியாக, எம்எல்ஏவாக, அமைச்சர்களாக இதற்கு முன்பு இருந்தவர்கள் இப்ப இருக்கிறவங்க நூத்தி இருபது பேர் மேல ஊழல் வழக்கு இருக்குதுங்க ஐயா. அவங்க எல்லாத்தையும் வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டா போதுங்க ஐயா. தமிழ்நாட்டுல ஏழை என்கின்ற ஒரு மனிதன் இங்க இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை. உங்க பணத்தை கொள்ளையடிச்சு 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 சமீபத்தில் ஒரு ஆய்வறிக்கை படித்தேன். இங்க நம்முடைய ஏழை தாய் இருக்கிறாங்க, நிறைய பேர் நம்ம யாத்திரைக்கு வந்திருக்கிறாங்க, கடினமா உழைக்கக்கூடியவங்க. அவங்க எந்த பாவம் செய்யலீங்க. ஏன் ஏழையா இருக்கிறாங்கன்னா அரசியல்வாதிகள் அவர்களை ஏழையாக வைத்திருக்கின்றார். அவங்க ஏழையாக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றார். சமீபத்திலே ஒரு ஆய்வறிக்கை படித்தேன். நம்முடைய சமுதாயத்துல கடைசி பத்து சதவீதம் பொருளாதாரத்தில் யார் இருக்கின்றார்களோ, கடைசி பத்து சதவீத பொருளாதாரத்துல அந்த குடும்பத்தில் பிறந்த ஒரு குழந்தை சமுதாயத்தினுடைய நடுத்தரமாக செல்ல வேண்டும் என்றால் ஏழு தலைமுறை தேவைப்படுகிறது. ஏழு தலைமுறை, ஏழு தலைமுறைங்க ஐயா. அதனாலதான் நீங்க நிறைய ஏழை தாயிட்ட போய் பேசினா அவங்க கூலி வேலைக்கு போறாங்க, அவங்களுடைய தாய் கூலி வேலைக்கு போனாங்க, அவங்களுடைய பாட்டி கூலி வேலைக்கு போனாங்க, அவங்களுடைய முப்பாட்டி கூலி வேலைக்கு போனாங்க. ஏழு தலைமுறை தேவைப்படுகிறது. கடைசி பத்து சதவீதத்துல இருக்கக்கூடிய ஏழை தாயினுடைய குழந்தை இன்னைக்கு ஓமலூர் அரசு மருத்துவமனையில காலையில பத்து மணிக்கு பிரசவமாய் இன்னைக்கு ஒரு குழந்தை பிறந்திருந்தால் ஏழு தலைமுறையாகும். அந்த குழந்தை, அந்த குழந்தையினுடைய குழந்தை, அந்த குழந்தையினுடைய குழந்தை, அந்த குழந்தையினுடைய குழந்தை, ஏழு தலைமுறையாகும் கீழே இருந்து நடுத்தரம் வருவதற்கு. ஆட்சியாளர்கள் சரியில்லை, கொள்ளையடிக்கிறான், மக்கள் வரி பணத்தை திருடுறாங்க, கமிஷன் அடிக்கிறான். இதற்கு முன்பு திமுகவில் இருந்த நிதியமைச்சர் பி டி ஆர் அவர்கள் சொல்றாங்க, மகனோ மருமகனோ ஆட்சிக்கு வந்து ஒரு வருஷத்துல முப்பதாயிரம் கோடி ரூபாய் சம்பாரிச்சிருக்காங்க. முப்பதாயிரம் கோடி ரூபாய். நான் சொல்லிங்க ஐயா, பிடிஆர் அவர்கள் பேசுற அந்த டேப், அந்த ஆடியோ டேப்பை நாங்க தாங்க ஐயா கொடுத்தோம் பாருங்க. திமுக காரர் சொன்னா ஐயோ பிடிஆர் அப்படி பேசவே இல்லை. நான் சொன்ன தைரியம் இருந்த மேல வழக்கு போட்டு உள்ள வையா. பிடிஆர் அவர்கள் பேசவில்லை, உங்கள் நிதியமைச்சர் சொல்லல. முப்பதாயிரம் கோடி மகனும் மருமகனும் உதயநிதி ஸ்டாலினும் சபரீசனும் முப்பதாயிரம் கோடி சம்பாதிச்சிருக்காருன்னு பிடிஆர் அந்த டேப்ல சொல்லல. பிடிஆர் டேப்பை நானே அண்ணாமலையே வாய்ஸ மாத்தி போட்டிருக்கான்னு முதலமைச்சர் நினைச்சா என் மேல எஃப்ஐஆர் போடுங்க. என் மேல எஃப்ஐஆர் போடலீங்க ஐயா. பரிசு என்னன்னா பிடிஆர் அவருடைய துறையை மாத்தி டம்மி துறையில போட்டு வச்சிருக்கிறார். எப்படியா நீ பேசலாம்? இதாங்க ஐயா தமிழகம், இதாங்க ஐயா அவலம். இன்னைக்கு இந்த தொகுதி பாராளுமன்ற உறுப்பினரை பாருங்க ஐயா, திமுக கொடுத்திருக்கிறீங்க. ஏதாவது ஒரு வேளை இந்த ஐந்து ஆண்டுகள்ல இந்த பாராளுமன்ற உறுப்பினர் ஒரு வேளை செஞ்சதை நீங்க பார்த்திருக்கீங்களா? எங்கேயாவது பார்த்திருக்கீங்களா? மோடி ஐயா வந்தே பாரத் இயக்குனார்னா போய் கொடியை புடிச்சிட்டு இருப்பார். எல்லாம் மத்திய அரசனுடைய திட்டம். மோடியை வந்தே பாரத் போச்சுன்னா அது தவிர இந்த எம்பிக்களுக்கு எந்த வேலையுமே இல்லை. மத்திய அரசினுடைய திட்டங்கள் தமிழகத்துல வந்துச்சுன்னா சேர் போட்டு அதிகாரிகளோட உட்கார்ந்து ஒரு கொடியை ஆட்டுவதற்கு மட்டும்தான் தமிழகத்துல எம்பி இருக்கிறார். அதனால்தான் உங்களிடம் அன்பார்ந்த இந்த வேண்டுகோளை வைக்கின்றேன். நீங்கள் இந்த முறை, எனக்கு தெரியுங்க ஐயா, நிறைய பேர் பிஜேபி கட்சியை சாராதவங்க நிக்கிறீங்க.
நிறைய பேர் நிக்கிறீங்க, மேல சகோதரிகள் நிக்கிறாங்க, எல்லா இடத்துலயும் பாருங்க, நம்முடைய சகோதரர்கள் அங்கிருந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க, ஆட்டோ டிரைவர் என்ன மேல இருந்து கேட்டுட்டு இருக்காங்க. இதுல எல்லோருமே பாரதிய ஜனதா கட்சி நான் சொல்ல மாட்டேங்க ஐயா. பாரதிய ஜனதா கட்சி அன்பு சகோதரர்கள் நின்று இருக்கிறீங்க, இதுக்குள்ளேயே மாற்று கட்சி நண்பர்கள் வந்து இருக்கிறீங்க. அண்ணே ஒரு மாற்றம்னே பண்ணி கொடுப்போமே, எத்தனையோ ஓட்டு போட்டு கைரேகை தேஞ்சதுதான் மிச்சம், ஒருக்கா மோடிக்கு ஓட்டு போடுவோமே. எத்தனை பேருக்கு ஓட்டு போட்டோம், எவ்வளவு சொன்னாங்க, எவ்வளவு தேர்தல், திமுகவுடைய தேர்தல் அறிக்கை ஐநூத்தி பதினோரு வாக்குறுதி, இருபது வாக்குறுதி கூட முழுமையா நிறைவேற்று. ஆனா இன்னைக்கு மோடி அவர்களை பாருங்க, இந்தியா முழுவதுமே நம்முடைய சகோதரிகள், தாய்மார்கள், பெண்கள் மோடியின் பக்கம் நிற்கிறாங்க. அவர்களுக்கு தெரியும் மோடி என்றால் என்னன்னு. மோடி என்றால் கேரண்டி, மோடியினுடைய பேச்சு என்றால் நூறு சதவீதம் அதை நடைமுறைப்படுத்துவார் என்பது மோடி கேரண்டி நமக்கு தெரியும். அதனால்தான் உங்களிடம் அன்பார்ந்த வேண்டுகோளை வைக்கிறோம். இந்த முறை ஒரு முறை எந்த கட்சி நண்பர்களாக இருந்தாலும் சரி, ஓமலூர்ல நீங்க எங்கிருந்து என்னுடைய பேச்சை கேட்டுக்கொண்டிருந்தாலும் சரி, ஒரு ஐந்து நிமிடம் நீங்க யோசி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மோடி ஐயாவுக்கான தேர்தல், மோடி ஐயா தாங்க வரப்போறாங்க, நம்ம எல்லோருக்குமே தெரியும். தமிழகத்துல சில பேர் கிளம்புவாங்க, இப்ப கிளம்ப மாட்டாங்க, பிப்ரவரியில கிளம்புவாங்க, மோடிக்கு ஓட்டு போடாதீங்க. அப்புறம் நீங்க கேட்பீங்க, எதுக்கு மோடிக்கு ஓட்டு போடக்கூடாதுன்னு கேட்டா தமிழகத்துல சொல்லுவாங்க, சில தலைவர்கள் வருவாங்க, எங்க தலைவரே இந்தியாவுடைய பிரதமர் ஆவாரோ அவருக்கு ஓட்டு போடுங்க அப்படி சொன்னாங்கன்னா சிரிச்சுங்க. இந்தியாவுடைய பிரதமராக வேண்டும் என்றால் அதற்கு ஒரு அடிப்படை தகுதி வேண்டும். வர்றவன் போறவன்லாம் பிரதமராக இருக்கு, இது ஒரு சாதாரண தேர்தல் இல்லை. அதுக்கு ஒரு தன்மை இருந்திருக்க வேண்டும், மக்களுக்காக உழைத்திருக்க வேண்டும். தமிழகத்தில் அரசியல்வாதி கிளம்பி வருவாங்க, எங்க கட்சிக்கு ஓட்டு போட்டா எங்க தலைவர் துணை பிரதமர் ஆவார். ஏங்க முதலமைச்சராக இருந்தே சந்தி சிரிச்சுக்கிட்டு இருக்க துணை பிரதமர் ஆகணுமா? வருவாங்க, எல்லாம் கிளம்பி வருவாங்க. அதனால் நம்ம ஊருக்காரங்களுக்கு ஓட்டு போட. ஐயா, தமிழ்நாட்டிலே பிறந்திருக்கக்கூடிய சில அரசியல்வாதிகள் நம்மை நேசிப்பதை விட நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நம்முடைய கலாச்சாரத்தையும் நம்முடைய மொழியும் அதிகமாக நேசிக்கின்றார். காசியிலே நம்முடைய தமிழுக்காக சங்கம் எடுக்கிறாருங்க ஐயா, காசி தமிழ் சங்கம், சௌராஷ்டிரால சங்கம் எடுக்கிறார். நம்முடைய செங்கோல பாராளுமன்றத்தினுடைய மைய கட்டிடத்துல வைக்கிறார். உலகத்துக்கு எங்க போனாலும் கூட நம்முடைய தாய்மொழியினுடைய பெருமையை பத்தி பேசுறார். ஐநா சபையில போய் பேசுறார், யாதும் ஊரே யாவரும் கேளு. திருக்குறளை உலகத்தினுடைய நூறு மொழியிலே மொழிபெயர்ப்பேன் என்று ஆரம்பித்து நாற்பத்தி ஒன்பது மொழியில மொழிபெயர்த்தாச்சு. நம்முடைய தாய்மொழி நன்றாக இருக்க வேண்டும், கலாச்சாரம் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி எங்கே? ஒரு குடும்பம் மட்டும் நன்றாக இருக்க வேண்டும், அவர்கள் மட்டும் ஆட்சியில் இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் எங்கேங்க ஐயா? இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் முக்கியமான தேர்தலுங்க ஐயா. உதாரணத்துக்கு இங்கேயே எடுத்து ஓமலூர்ல மானாத்தால் பகுதியில விஏஓ இருக்கக்கூடிய தாரமங்கலத்தை சேர்ந்த வினோத்குமார் விஏஓ என்னங்க ஐயா தப்பண்ணார் இந்த ஊர்ல? மணல் கடத்த தடுக்க போனார். திமுக ஆட்சியிலே மணல் கடத்தல தடுக்க போனா என்ன பரிசு கிடைக்கும் தெரியுங்களா உங்களுக்கு? அலுவலகம் பூந்து அருவாளால் வெட்டுவார்கள். தூத்துக்குடியில லூர்தர்னு ஒருத்தர் விஏஓ தடுத்தாரு, ஆபீஸ்லயே பொந்து வெட்டி கொன்னாச்சு. இன்னைக்கு உங்க ஊரை சார்ந்த வினோத் வினோத்குமார் விஏஓ அவர்கள் கிராம நிர்வாக அதிகாரி மணல் கடத்தல தடுக்கிறாரு. அவரையும் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல கொடூரமாக வெட்டினாங்க. இப்ப இந்தியா முழுவதுமே ஒரு பக்கம் சட்ட ஒழுங்கு நாம பார்த்துட்டு இருக்கோம், தமிழகத்திலே சட்டம் ஒழுங்கு சந்தி சிரித்துக் கொண்டிருக்கிறது. அரசு அதிகாரிகளுக்கே பாதுகாப்பு இல்லை. இன்னைக்கு விஏஓ சங்கம் கேட்கறாங்க, ஐயா நாங்கெல்லாம் விஏஓ பணிபுரியணும்னா ஒரு துப்பாக்கி லைசன்ஸ் கொடுத்துட்டீங்கன்னா பாக்கெட்ல துப்பாக்கி வச்சுட்டு அப்படியே சுத்துவான். இப்ப போலீஸ் பண்ற வேலையை விஏஓ பண்றாங்கிறான். திமுக மீது நம்பிக்கை இல்லாம அவருடைய கடமையை செய்வதற்கு மணல் கடத்தலை தடுக்க சென்றால் விஏஓக்கு கிடைக்கக்கூடிய பரிசு என்னவென்றால் அருவாள் வெட்டு. நடக்குது. யாத்திரை ஆரம்பித்த பொழுது ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி ராமேஸ்வரத்துல எங்க ஐயா தமிழகத்தினுடைய கடன் ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி இருந்துச்சு. இன்னைக்கு ஓமலூர்ல நின்றுட்டு இருக்கோம். தமிழகத்தினுடைய கடன் குறிப்பை பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி முப்பத்தி நான்காயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி நான்கு கோடி. இந்தியாவிலே அதிகமாக கடன் வாங்கிய மாநிலம் நாம் தான். முதலமைச்சர் அவர்கள் நம்பர் ஒன்னா மாத்திரேன், நம்பர் ஒன்னா மாத்திரேன்னு சொல்லும் பொழுதே எனக்கு சந்தேகம், இவர் எதை போய் நம்பர் ஒன்னா மாத்தி வைக்க போறார்? சொன்ன மாதிரியே கடன் வாங்குவதிலே நம்பர் ஒன்னாக தமிழகத்தை மாற்றி இன்னைக்கு நம்முடைய சகோதரிகள் இங்க இருக்கிறீங்க. அம்மா ரேஷன் கார்டுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு வந்தாங்க இல்லைங்களாங்கம்மா? மகளிர் உரிமை தொகை உதவி தொகைன்னு கிளம்பி வந்தாங்க, ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம். இன்னைக்கு நான் தாய்மார்கிட்ட சொல்றேன், என்னுடைய தாய்கிட்ட சொல்றேன், அம்மா உங்க ஒரு ரேஷன் அட்டையின் மீது இருக்கக்கூடிய கடன் மூன்று லட்சத்தி எண்பத்தி ஓராயிரம் ரூபாய் உங்க ரேஷன் அட்டையின் மீது இருக்கக்கூடிய கடன். இந்த கையில ஆயிரம் ரூபாய் கொடுத்தா ஒத்தையில, இந்த கையில கத்தையில எடுத்துட்டு போயிட்டான். கரண்ட் பில் ஏத்தியாச்சு, சொத்து வரி ஏத்தியாச்சு, பால் விலை ஏத்தியாச்சு, தயிர் விலை ஏத்தியாச்சு, எந்த விலையை தான் ஏத்தாம இருக்கிறாங்க. வண்டி வச்சிருந்தீங்கன்னா இன்சூரன்ஸ் விலை ஏத்தியாச்சு. அதனால ஆயிரம் ரூபாய் ஒத்தையில கொடுத்து பத்தாயிரம் ரூபாய் கத்தையில எடுக்கக்கூடிய கட்சியாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது முப்பத்தி ஒரு மாதமாக. இன்னைக்கு ஒரு ரேஷன் அட்டையின் மீது இருக்கக்கூடிய கடனுங்க எட்டு லட்சத்தி முப்பத்தி நான்காயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி நான்கு கோடி ரூபாய் மொத்த கடன். ஒரு ரேஷன் அட்டையின் மீது இருக்கக்கூடிய கடன் மூன்று லட்சத்தி எண்பத்தி ஓராயிரம். இதே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது வாய்கிலேயே பேசினார், ஐயோ தமிழகத்திலே கடன் அதிகமாயிருச்சு, தமிழகத்திலே கடன் அதிகமாயிருச்சு. தமிழகத்தில எழுபத்தி ஐந்து வருடமாக நம்முடைய கடன் ஆறு லட்சம் கோடி இருந்துச்சுங்க. ஆனா முப்பத்தொரு மாசத்துல திமுக வந்த பிறகு ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரம் கோடி கடன் வாங்கியிருக்காங்க. எழுபத்தஞ்சு வருஷமா வாங்கின மொத்த கடனையும் அதுல பாதி கடனை முப்பத்தொரு மாசத்துல வாங்கி ஆறு லட்சம் கோடி ரூபாய் கடன் இருந்ததை இன்னும் ஒரு இரண்டு லட்சம் அதுக்கு சேர்த்தி இரண்டு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரம் கோடி ரூபாய் முப்பத்தி ஒரு மாசத்துல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு வாங்கியிருக்கு. ஐயா இந்த கடன் நம்ம கட்டணும். நாமளும் கடன் வாங்குறோம், நானும் கடன் வாங்குறேன், நீங்களும் வாங்குறீங்க. கடன் கட்டாம யாராச்சும் சும்மா இருப்பாங்களா?
இந்த கடனை தமிழகத்திலே நீங்கள் தான் கட்டணும். ஸ்டாலின் ஐயா டாட்டா காட்டிட்டு கிளம்பிடுவார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. அவர் கிளம்பிடுவார் டாட்டா காட்டிட்டு பை பை. அதன் பிறகு இந்த கடனை நீங்களும் நானும் சேர்ந்து கட்ட வேண்டும். இந்த கடனை கட்டுறக்கு எத்தனை வருஷம் ஆகும் ஐயா? அம்மா நான் பேசும்போது சொன்னேன், ஒரு ஏழை குடும்பத்திலே ஒரு குழந்தை இன்னைக்கு ஓமலூர்ல பிறந்திருந்தா ஏழு தலைமுறையாகும் நடுத்தர குடும்பத்திற்கு செல்வதற்கு என்று சொன்னேன். இந்த கடனை இன்னையிலிருந்து புதுசா கடன் வாங்காம வாங்கின கடனை மட்டும் கட்டணும்னா எண்பத்தி ஏழு வருஷம் ஆகும். விளங்குங்களா? இதுக்கு பேர் தான் திராவிட மாடல் ஆட்சி. இதுக்கு பேர் வச்சிருக்கானுங்க திராவிட மாடல் ஆட்சி. கடனை வாங்குறது, குழந்தைங்க தலையில ஏத்துறது, இன்னும் ஐம்பது வருஷத்துக்கு நீங்க கடனை கட்டுறன்னு சொல்றது, ஏதோ ஓசியில் ரெண்டை கொடுத்து ஓட்டை வாங்குறது, திரும்ப ஆட்சிக்கு வர்றது, பணத்தை கொள்ளையடிப்பது, ஐந்து ஆண்டு கழிச்சு இதையே பண்றது. இதற்கு பெயர் தாங்க ஐயா திராவிட மாடல் ஆட்சி. திராவிட மாடல் ஆட்சிக்கு வேற எந்த பேருமே இல்லை. இதை முறியடிப்பதற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் நமக்கு ஒரு வாய்ப்பு. நிச்சயமா இங்க இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள், பெரியோர்கள், தாய்மார்கள், நீங்கள் அனைவருமே நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய கரத்தை வலுப்படுத்த நானூறு எம்பிக்களை தாண்டி வெற்றிகரமாக, தைரியமாக, தன்னம்பிக்கையோடு, வலிமையாக ஆட்சி கட்டிலே பிரதமர் அவர்கள் அமர்ந்தால் மட்டும்தாங்க ஐயா முக்கியமான முடிவு எடுக்க முடியும். எதற்கு பிரதமர் முக்கியமான முடிவை தைரியமா எடுக்கிறாங்கன்னா, நம்முடைய ஆட்சி தனிப்பெரும்பான்மையில இருக்கக்கூடிய ஆட்சி, யாருக்கும் பயம் கிடையாது. யாராவது நான் கூட்டணியை வாபஸ் வாங்கிக்குவேன், நான் ரெண்டு எம்பியை கழட்டிக்குவேன், கிளம்பிட்டு போயிட்டே இரு, அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது எங்களுக்கு. காரணம், தனி பெரும்பான்மையிலே நீங்கள் அமர்த்தி இருக்கின்றீர்கள். பிரதமர் ஐயாக்கு முன்னூத்தி மூணு கொடுத்தன்னே யாரை பத்தி கவலைப்படாதீங்க, இருநூத்தி எழுபத்தி மூணு தாண்டி முப்பது உங்ககிட்ட இருக்கு. பாகிஸ்தானுக்கான போட்டு அடிக்கணுமா அடிச்சுட்டு வாங்க, சைனாக்காரனை தூக்கி வீசணுமா வீசிட்டு வாங்க, அமெரிக்காக்காரனை மிரட்டணுமா மிரட்டுங்க, தைரியமா முடிவெடுக்கணுமா, உங்களுக்கு முன்னூத்தி மூணு கொடுத்திருக்கோம், தனிப்பெரும்பான்மை, யாரை பத்தி யோசிக்காதே. அப்படிப்பட்ட வாக்கை நீங்கள் அளித்திருக்கின்றீர்கள். அதனால் தான் நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தைரியமான முடிவுகளை தொடர்ந்து எடுத்துக்கிட்டே இருக்கார். இப்ப நானூறு எம்பி இருந்தா எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்க. யூனிஃபார்ம் சிவில் கோட் என்னென்ன வேணுமோ எல்லாத்தையும் கொண்டு, நதிநீர் இணைப்பு கொண்டு வந்துடலாங்க. தமிழகத்திற்கு தண்ணி வேணும். கிருஷ்ணாவுல, கோதாவரியில, காவிரியில ஒரு பக்கம் தண்ணி இருக்கு. நதிநீர் இணைப்புக்கு இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி செலவாகுங்கிறாங்க. பாத்துக்கலாம். ஒரு ஆட்சி நதிநீர் இணைப்பு செய்ய முடியும் என்றால் அது பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தாங்க ஐயா செய்ய முடியும். முன்னூத்தி எழுபது காஷ்மீரிலே எடுக்கவே முடியாது என்று சொன்னார்கள், எடுத்து காட்டி இருக்கின்றோம், எடுத்து காட்டி இருக்கிறோம் ஐயா. எழுபத்தஞ்சு வருஷமா கை வைக்க முடியாது, மோடிஜி கை வச்சார். பாகிஸ்தான்கார வாழை சுருட்டிட்டு உட்கார்ந்து இருக்கிறார், மோடிஜி செய்து காட்டி இருக்கின்றார். இன்னும் நமக்கு பிரச்சனைகள் இருக்கு, சரி செய்யணும். நதிநீர் இணைப்பு தமிழகத்திற்கு மிக மிக முக்கியமானது.
எல்லா ஊர்லயும் தண்ணி உபரியா போயிட்டு இருக்குதுங்க கடலுக்கு. நம்ம ஊர்ல தண்ணி இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். இன்னைக்கு நீங்களே கேட்கறீங்க பாருங்க, ஓமலூர் பகுதியிலே காவேரி சரபாங்கா நீரோட்ட திட்டம் கேட்கறீங்க. அண்ணே, இந்த ஒரு திட்டம் வந்துட்டா பரவாயில்ல, காவிரியினுடைய உபரியை எடுத்து சரபாங்கா நதியில சேர்த்திட்டீங்கன்னா எங்களுக்கு கிட்டத்தட்ட பெட்டியாபுரம் ஏரி, நாகலூர் ஏரி, செட்டிப்பட்டி ஏரி, மூங்கில் ஏரி, முத்துநாயக்கன்பட்டி ஏரி, பெரியார்பட்டி ஏரி, செம்மன்கூடல் ஏரி, அறுபதுக்கும் மேற்பட்ட ஏரிகளை தண்ணி நப்பி விட்டுலாங்க ஐயா. ஓமலூர் அறுபதுக்கும் மேற்பட்ட ஏரிகளை தண்ணி நப்பிட்டீங்கன்னா ஐந்தாயிரம் ஏக்கர் புதுசாக பாசனத்துக்கு வருது.